வணக்கம். சமீபத்தில் கும்பமேளாக்கு போயிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து எப்படி போனீங்க, எங்கே தங்குனீங்க, எல்லாம் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. பார்த்திங்கன்னா அது ஒரு சடன் டெசிஷன் தான். திடீர்னு பார்த்தோம், ஒரு வீடியோ வந்துச்சு, அதை பார்த்துட்டு போகலாமா அப்படின்னு யோசித்தோம். அடுத்தது போவோம் அப்படின்னு முடிவு பண்ணோம். நைட்டே புக் பண்ணோம், உடனே கிளம்பி போயிட்டோம். பெருசாக ரொம்ப யோசித்து பிளான் பண்ணி அப்படிலாம் போகவே இல்லை. நான் போகிற எப்படி போனேங்கிறத நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து சென்னையிலேருந்து பிரயாக்ராஜுக்கு சர்ச் பண்ணோம் ஃப்ளைட்ஸு. பார்த்திங்கன்னா Chennai to Delhi, Delhi to Prayagraj தான் இருந்துச்சு. ரிட்டர்ன் ட்ரிப்பே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து வரும்போது பிரயாக்ராஜ் டு ஹைதராபாத், அப்புறம் அங்கே ஹைதராபாத்லேருந்து சென்னை ரிட்டர்ன் ஒரு ஃபுல் ட்ரிப் ரவுண்ட் ட்ரிப்புக்கு வந்து 31,500 ஆச்சு ஒரு ஆளுக்கு. அது வந்து அன்னைய நிலவரம். இன்றைக்கி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அதே 40,000 50,000க்கு இருக்குது. ஸோ அதை புக் பண்ணிட்டோம், ஃபஸ்ட்டு புக் பண்ணிட்டோம். அப்புறம் தங்குறதா வேணாமான்னு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரே நாள் தான், முத நாள் கிளம்புறோம். மத்தியானம் வந்து 11:30க்கு ஃப்ளைட்டு சென்னையிலேருந்து. நைட்டு ஒரு 7 o'clock Prayagraj போயிடுறோம். அதே மாதிரி மறுநாள் அங்கேருந்து 1:30க்கு ஃப்ளைட்டு, இங்கே வந்து ஒரு 6 மணிக்கு வந்துடுறோம். அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நைட் ஓவர் நைட் ஸ்டேக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணால் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. எல்லாம் 7,000 8,000லாம் போட்டிருந்தா. சரி ஒரே நாள் நைட்டுக்கு எதுக்கு அவ்வளவு அப்படின்ட்டு. சரி நாங்கள் எங்கேயாவது நைட் டைமில் அப்படியே உள்ளே இப்போ நடந்து அந்த கூட்டத்தில் நடந்து போகிறதுலேயே டைம் போயிடுமோ, ஒரு வேளை ரூம் தேவையில்லையோன்னெலாம் யோசிச்சோம். அப்புறம் லேடிஸாக இருக்கோம், 2 பேர் தான் போயிருந்தோம். என்ன பண்ணேன்னு தெரியாமல் சரி ரூம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது மடங்கள் இருக்கான்னு பார்த்தேன். ஆசிரமம் இந்த மாதிரி மடங்கள் இருந்தால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஸ்பிரிச்சுவலாகவும் இருக்குமேனு. அப்போ தான் இஸ்கான் ஞாபகம் வந்துச்சு. சரி இஸ்கானில் போய் ரூம் இருக்கா பார்க்கலாம், அங்கே ஏதாவது காட்டேஜஸ் இருக்கா பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா இஸ்கான் காட்டேஜஸ் இருந்தது. அங்கே கோயிலும் இருக்குது. ஸோ அந்த இஸ்கான் காட்டேஜில் இப்போ ரொம்ப ரீசனபிள் 3999 வந்துச்சு ஒரு டபுள் ரூமுக்கு. புக் பண்ணிட்டேன். கால் பண்ணாங்க, புக் பண்ணி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. கன்ஃபார்ம் பண்ணோடனே கிளம்பி போனோம், ரூமுக்கு போனோம். டீசெண்ட், ஒரு டீசெண்ட் ரூம், ரொம்ப மோசம்லாம் கிடையாது, நல்லா ஒரு நீட்டாக தான் இருந்துச்சு. சாப்பாடெலாம் நம்ம வேணும்னா அவங்களே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க வேணுமான்னு. நைட் ப்ரொவைட் பண்ணாங்க டின்னரு. அது மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. மத்தியானம் லஞ்சுக்கு எங்களுக்கு வந்து பேக் பண்ணியே கொடுத்துட்டாங்க ஃப்ளைட்டுக்கு. ஸோ அவ்வளோ ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா அவங்க டாக்ஸி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஏர்லி மார்னிங் 3 o'clock வர சொல்லியிருந்தோம். 4 o'clock போனோம், குளித்தோம். ஆனால் டாக்ஸி வாலாவும் ரொம்ப கைண்ட். எங்கள் கூடயே வந்து பக்கத்தில் எங்கே போய் பார்க் பண்ணால் ஈஸியாக நம்ம போய் குளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பக்கத்தில் எங்களை கூப்பிட்டு போயிட்டு கொஞ்சம் தான் நடந்தோம். ஒரு 100-200 மீட்டர் கூட இல்லை, சும்மா சூப்பராக பக்கத்துலேயே நடந்து போயிட்டு குளிச்சுட்டு எங்கள் கூடயே இருந்து கூப்பிட்டு வந்துட்டார். ஏர்போர்ட் போகிற வரைக்கும் எங்களுக்கு புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் என்னாச்சு, ஏர்போர்ட் போகிற வரையும் ஒரு 11:30க்கு எங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு போயிட்டார். இதுதான் நடந்தது. ஸோ இது வந்து எல்லாருக்கும் அப்படி சாத்தியமானு எனக்கு தெரியல. பட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா டிக்கெட்ஸ்லாம் இப்போ ரொம்ப ஏறிடுச்சு. அக்காமடேஷன் இப்போ சுத்தமாக கிடைக்கவே இல்லைன்னு கேள்விப்பட்டேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் இந்த இஸ்கான்னு போட்டிங்கனாலே இஸ்கான் காட்டேஜஸ் பிரயாக்ராஜ்னு போட்டாலே டீட்டெயில்ஸ் வருது. 3 டிஃப்ரெண்ட் பிளேசஸில் அவங்க காட்டேஜஸ் இருக்குது. நாங்கள் இருந்தது வந்து ஜபல்பூரா நோடு ஜால்வா கரெக்ட், ஜால்வாங்கிற இடத்துல உள்ள ஒரு காட்டேஜ், ஒரு ஹவுசிங் ஏரியாவில் இருக்குது. 10 ரூம் வச்சுருக்காங்க அவங்க. டீசெண்டாக இருந்துச்சு. இதை தவிர நாங்கள் அங்கே போய் கேள்விப்பட்டது என்னென்னா, டென்ட் புக் பண்ணுறாங்களாம். டென்ட்லாம் ஒரு நாளைக்கு 10,000 3 பேர் தங்கலாம். சின்ஸ் நீங்கள் குரூப்பாக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் that's reasonable இல்லையா? ஆனால் சாப்பாடெல்லாம் வெளியே தான் சாப்பிட்டாகணும். அது மாதிரி பாத்ரூம் வந்து பப்ளிக் பாத்ரூம்ஸாக தான் இருக்கும். ஆனால் நிறைய வச்சுருக்காங்க. அந்த மொபைல் பாத்ரூம்ஸ் இல்லையா, நூற்றுக்கணக்கில் இருக்குது. குளிக்கிற பிளேசஸ் தனியாக இருக்குது, பாத்ரூம்ஸ் தனியாக இருக்குது, டென்ட்ஸ் எங்கே பார்த்தாலும் டென்ட்ஸ் தான் இருக்குது. கூட்டமாக இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போன டைம் வந்து ஏர்லி மார்னிங் 4 o'clock கொஞ்சம் கூட்டம் தான். அதுக்கப்புறம் கூட்டம் ஏறும்னு அந்த டாக்ஸி டிரைவர் சொன்னார், கூட்டம் ஏறுங்க, சீக்கிரமாக குளிச்சுட்டு வந்துருங்கன்னு. அதே மாதிரி நாங்கள் குளிச்சுட்டு வெளியே வரும்போதே கொஞ்சம் நிறைய க்ரௌடு தான் உள்ளே இறங்குச்சு. ஸோ டே டைமில் இன்னும் க்ரௌடடாக இருக்கும். என்ன நம்ம ஃபஸ்ட்டு கவனிச்சுக்கணும் அப்படின்னா, கோல்டாக இருக்குது, வெரி கோல்டு. நைட் வந்து ஒரு 10 to 15 டிகிரிஸில் தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு வின்டர் க்ளோதிங்காக கொண்டு போங்க. முக்கால்வாசி காது மறைச்சிட்டு காலில் சாக்ஸ் போட்டாலே ரொம்ப குளிர நம்ம தாங்க முடியும். அப்புறம் உடம்புக்கு ஒரு ஸ்வெட்டர் போட்டுக்கலாம். அது தவிர என்ன பண்ணாலும் லக்கேஜ்லாம் ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு போங்க. ஃப்ளைட்டில் போகிறது உங்களுக்கு தெரியும், எது எது எடுத்துகிட்டு போகக்கூடாது, இப்போ எடுத்துகிட்டு போகலான்னு. தண்ணி அங்கேருந்து தீர்த்தம் கொண்டு வரலாம். நீங்கள் இங்கேருந்தே பாட்டில் வந்து உள் மூடி ஒன்று இருக்கிற மாதிரி, அந்த எண்ணெயிலெல்லாம் வரும், அந்த மாதிரி உள் மூடி இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஸ்பில் ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை. அதை ஹேண்ட் லக்கேஜில் விட மாட்டேங்கிறான், நீங்கள் லக்கேஜில் போட்டு உள்ளே அனுப்பிடலாம். எங்களுக்கு சேஃபாக வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான். வேறு என்ன டீட்டெயில்ஸு இதுதான். வேறு நீங்கள் வந்து இந்த மாதிரி நாகா சாதுஸு, அகோரிஸு இவங்களெல்லாம் அங்கே பார்க்கலாமா அப்படின்னா இல்லை இல்லை, அவங்க வேறு வேறு இடத்துல கேம்பில் இருக்கிறாங்க. ஒரு வாஸ்ட் ஏரியா, அதாவது அந்த ஆறு போகிற வழி எல்லாமே வந்து அவங்க கேம்ப்ஸ் இருக்குது. எந்த இடத்துல இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நிறைய கேம்ப்ஸில் வந்து உள்ளே விடமாட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. உள்ளே விடமாட்டாங்க, அவ்வளோ பப்ளிக்கெல்லாம் விடுறதில்லைன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. பட் அந்த மாதிரி நீங்கள் அந்த அகோரிஸ் அவங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஆட்டோ டிரைவர், டாக்ஸி டிரைவர்ட்டெலாம் சொல்லாதீங்க. உத்தரப்பிரதேஷ் டூரிசம் வெப்சைட் இருக்குது. அதில் வந்து அவங்க டெய்லி மார்னிங் டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணுறாங்க. 7 மணிக்கு 2000 ரூபாய் என்னவோ அவங்களுடைய கேம்ப்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போய் சுற்றி காமிச்சு திருப்பி கொண்டு வந்து விட்றாங்க. அதில் போனீங்கன்னா எல்லாரையுமே பார்த்துடலாம். ஏன்னா ஆட்டோக்காரங்களாம் ரொம்ப சுற்றி விட்றாங்க, ரொம்ப கேட்குறாங்க.
சரியான இடத்துக்கு கூப்பிட்டு போகிறது இல்லைன்னு கேள்விப்பட்டோம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். வேறு லாங்குவேஜ் பேசிக் ஹிந்தி தெரிஞ்சால் போதும். ரொம்ப நம்ம யார்கிட்டையும் போய் அங்கே வந்து கதை விட போகிறதில்ல. ஸோ கித்னா எவ்வளவு என்ன என்ன ப்ரைஸு இது மாத்திரம் தெரிஞ்சால் போதும். முக்கால்வாசி அங்கே உள்ள வெண்டாஸ்ட்டை என்கரேஜ் பண்ண வேண்டாம். அங்கே பெருசாக ஒன்றும் விற்கலை. இந்த பூ தேங்காய் இது மாதிரி தான் விற்கிறாங்க. நீங்கள் எப்படி ஏதாவது தானம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கேருந்தே ஏதாவது எடுத்துகிட்டு போயிடுங்க. அகெயின் தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். வேணால் சில்லறையாக மாற்றி ஒரு 5 10 ரூபா 20 ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். அங்கே கொடுக்குறதுக்கும் வந்து எல்லாருமே அவங்கவுங்க பிஸியாக வந்து குளிச்சுட்டு போகிறாங்களே தவிர நம்ம ஊர் அளவுக்கு பிச்சைக்காரங்களோ இல்லை யாசகம் கேட்கக்கூடிய சாமியார்களோ யாருமே அப்படிலாம் இல்லை. ஸோ நீங்கள் போக வேண்டியது அது நல்லா ஸ்நானம் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு வே ஆஃப் குளிக்க போகிறது எப்படின்னா போட்டில். இது இஸ்கான்லேருந்தே போட்ஸ் கிளம்புது காலையில் 8 மணி 10 மணிக்கெல்லாம். அதுலேயே போனீங்கன்னா அந்த போட்டே கூப்பிட்டு போய் திருவேணி சங்கமத்தில் குளிக்க வச்சு திருப்பி கொண்டு வந்து விட்டுறாங்க. அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ்ன்னு எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி வேறு வேறு ப்ரைவேட் போட்ஸும் இருக்குது, அதையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். விஐபி போட்ஸ் இருக்குது, நார்மல் போட்ஸ் இருக்குது. அந்த போட் புக்கிங் எங்கேன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா எங்களுக்கு போக முடியாதுங்கிறதுனால நாங்கள் அதை பற்றி பெருசாக நாங்கள் கவலைப்படலை. ஏன்னா 8 மணிக்கு அப்படிங்கும்போது நாங்கள் ஃப்ளைட்டுக்கு ஒரு 11:30க்காவது போகணும். ஒரு 3-4 ஹவர்ஸ் ஆகுமா போயிட்டு திருப்பி வர்றதுக்கு. ஸோ அதுக்கு எங்களுக்கு டைம் இல்லாதனால முடியல. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 24 ஹவர்ஸ் அங்கே இருக்கிற மாதிரியாவது புக் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ரொம்ப ஷார்ட் புக்கிங் பண்ணிட்டோம். அதனால் எந்த இடமே பெருசாக பார்க்க முடியல. வெறும் குளிக்க மாத்திரம் போன மாதிரி இருந்துச்சு. குளிக்கிறதுக்காடா இவ்வளோ செலவு பண்ணிட்டு போனோன்ற மாதிரி. பட் it is worth. நாங்கள் செலவு பண்ண ஒவ்வொரு காசும் ஒர்த். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லோரும் பண்ணி ஆகணும். எவ்வளோ ஜனங்கள் நம்பிக்கையோடு வந்து அந்த தீர்த்தத்தில் வந்து குளிக்கிறாங்க. அது மாதிரி குளிக்கிற இடமுமே நல்லா சேஃபாக வச்சுருக்காங்க. ஏற்கனவே கங்கையெல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும், தர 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 தரன்னு ஓடும், எங்கே போகிறானே தெரியாது, வேகமாக போயிட்டே தான் இருக்கும். நம்ம ஊர் ஆறு மாதிரிலாம் இருக்காது, அடித்து அடிச்சுட்டு போகும். ஸோ அந்த மாதிரி தான் போகுது. ஆனால் அதிலெல்லாம் தடுப்பு போட்டு கயிறு போட்டிருக்காங்க, பாதுகாப்பாக இருக்குது. நீங்கள் நாங்கள் குளிக்கிறதுக்கு உள்ளே இறங்கும்போது நல்லா சில் வாட்டர், இடுப்புக்கு கொஞ்சம் மேலே வரைக்குமே தண்ணி இருந்தது. இறங்கி 3 முங்கு முங்கிட்டு கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ அவ்வளோதான். அதுக்கு மேலே ரொம்ப நம்ம இங்கே நம்ம ஆத்தங்கரையில் குதியாட்டம் போடுற மாதிரிலாம் போட முடியாது, குளிருங்கள கொன்னுரும். அந்த மாதிரி சில்லி ஒரு பயங்கரமான ஒரு சில்னஸ் அந்த தண்ணியில். ஆனால் ரொம்ப சேஃபு. அந்த ஆற்றுல இறங்குறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மணல் மூட்டை போட்டிருக்காங்க கீழே. அந்த மணல் மூட்டையில் தான் காலை வச்சு இறங்கணும். எங்கேயாவது ஸ்லிப் ஆகிறதுக்கெலாம் வழியே இல்லை. அதனால் ரொம்ப சேஃபாக இருக்கும். நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸ், சூப்பர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அந்த காரில் பார்க்கிங்லாம் பண்ணிவிட்டு இறங்கி வரும்போதும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கீழே மெட்டல் ஷீட் போட்டு மண்ணில் ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க. அதனால் மண் அந்த இடறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முடிஞ்சால் போய் பார்த்துட்டு வாங்க.
லைஃப் டைம் இவெண்ட், எல்லோரும் கலந்துக்கணும். ஆனால் ஒலிம்பிக்ஸுக்கு போகிறோம், அந்த ஏதாவது ஏஷியன் கேம்ஸ் போகிறோம், அது போகிறோம், இது போகிறோம்னு சொல்கிறத விட இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு நிகழ்ச்சி 12 வருஷத்துக்கு ஒருக்க நடக்கும். இது மகா கும்பமேளா 140 வருஷத்துக்கு ஒருக்கன்னு சொல்கிறாங்க. முடிஞ்சவளுக்கு போய் பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.